ஓஹோ, இதுதான் அவிய சொன்ன கொகையா?
பாவல, அந்த ஜமீன்தாரோட பூரா பரம்பரை சொத்து அந்த குணா குகையில தான் இருக்குது. அந்த டைமண்ட திருடனவ மட்டும் அந்த குணா குகைக்குள்ள போனா பிறகு ஜமீன்தாரோட எல்லா சொத்தும் போச்சு.
எலா டக்ளஸ், இனி நான் கடத்தல் கட்டப்பா இல்லல, ஜமீன்தார் கட்டப்பா. சீக்கிரமா கொகைக்குள்ள வாழ. என்னல கொகை இம்புட்டு பெருசா இருக்கு?
பாஸ், ஒருவேளை இது சிங்கத்தோட குகையா இருந்துற போகுது பாஸ்.
சிங்கத்துக்கே சிங்கமா, தைரியமா வாழ, நான் பாத்துக்கிறேன். எலா டக்ளஸ், என்னல கொகைக்குள்ள இம்மா பெரிய கதவு இருக்கு?
பாஸ், இங்க பாருங்க பாஸ், யாரோ ஸ்லேட் பென்சில்ல எழுதி வச்சிருக்காவ. இங்கு மாடு ரெக்கையை வைக்கவும். பாஸ், மாட்டுக்கு ஏது பாஸ் ரெக்கை?
எலா டக்ளஸ், உனக்கு புரியல, மாடு ரேகைய மாட்டு ரெக்கன்னு எழுதி வச்சிருக்காவ. கண்டிப்பா இதை எழுதினவிய தமிழ்ல கோழி முட்டை தான் வாங்கியிருப்பாவ.
முட்டையம்மா முட்டை, கோழி போட்ட முட்டை. Art by lady super star Chukki. Boss, அப்ப மாடு கால் ரேகைய வைக்கணுங்கவல, மாட்டோட கால் ரேகைக்கு எங்க பாஸ் போறது?
கவலைப்படாதல, எனக்கு மாட்டோட கால் ரேகைய கேப்பாவன்னு எனக்கு தெரியும். அந்த டுண்டு நாட்டி தேடினால அந்த காளை மாட்டோட கால் ரேகைய யாருக்கும் தெரியாம சுட்டுட்டு வந்துட்டேன். இதோ மாடோட கால் ரேகை வச்சுக்க.
பாஸ், கதவு திறந்துருச்சு பாஸ், வாங்க பாஸ் போவோம்.
கட்டப்பாவா கொக்கா?
பாஸ், ஆனாலும் இந்த குகையெல்லாம் பார்த்தா விசித்திரமா தான் பாஸ் இருக்குது.
பல கோடி மதிப்புள்ள ஜமீன்தாரோட சொத்து இங்க தானே இருக்கு, விசித்திரமா தான் இருக்கும்.
பாஸ் பாஸ், இங்க பாருங்க பாஸ், இங்கேயும் என்னமோ எழுதி வச்சிருக்காவ. இங்கு பள்ளிகள் உள்ளதா? பள்ளிகள் உள்ளதா? பாஸ், இப்பதான் புரியுது, இங்க ஸ்கூல் இருக்காம் பாஸ். வாங்க பாஸ், எல்கேஜிக்கு போய் ஏ ஃபார் ஆப்பிள்னு படிச்சிட்டு வருவோம்.
எலா உடக்கா மண்டையா, ஏ பார் ஆப்பிள்னு படிக்கிறதுக்கு தான் இம்புட்டு தூரம் வந்தியா? இங்கு பள்ளிகள் உள்ளதா, அதனால செவுத்துல கைய கீய வச்சிராத, பிறகு பள்ளி உன்னை கொத்திட்டு போயிட போகுது.
பாஸ், பள்ளி கூட்டமா வருதாட்டுக்கு பாஸ்.
என்ன ஆனாலும் தெரியல, செவுத்துல மட்டும் எக்காரணத்தை கொண்டு கைய வச்சிராத.
பாஸ், என்ன பாஸ், பள்ளி வரும்னு பார்த்தா கூட கூட்டமா எலி வருது.
எல டக்ளஸ், எலி உள்ளதுன்னு எழுதுறதுக்கு பதிலா பள்ளி உள்ளதுன்னு எழுதி வச்சிருக்காவல.
எலி விளையாடாலும் தனி வலையே சிறந்தது.
ஒரு வழியா எல்லா எலியும் ஓடிருச்சுல.
பாஸ் சீக்கிரமா வந்துருங்க பாஸ், இல்லனா கருப்பா பூச்சிக்கு இது வந்துட போகுது.
ஒரு வழியா எலிகிட்ட இருந்து தப்பிச்சு வந்தாச்சு.
பாஸ் பாஸ் எங்க பாருங்க பாஸ், எங்கேயோ எங்க என்னமோ எழுதி இருக்குது. பாய்கள் ஜாக்கிரதையா. பாஸ் பாத்தீங்களா பாஸ், பாய் இருக்குதா? வாங்க பாஸ், பாய போட்டு சத்த நேரம் படுத்துட்டு போவோம்.
எலா டக்ளஸ், உனக்கு புரியல? இது பாய்கள் ஜாக்கிரதை இல்லல, பேய்கள் ஜாக்கிரதை.
பேய்கள் ஜாக்கிரதையா? என்ன பாஸ் சொல்றியா? அப்போ எங்க பேய் இருக்குதா?
ஆமால, இங்க கண்டிப்பா பேய் இருக்குது.
என்ன பாஸ் பேய் சிரிக்குது?
யாய் டுண்டு நாட்டி, நீதானா? நான் கூட பேயோ நினைச்சு பயந்தே போயிட்டேன்.
நீ நினைத்தது சரிதான், நான் ஒரு பேய் தான் கட்டப்பா. யாய் டுண்டு நாட்டி, நீ பேயா இருக்கியோ இல்ல நாயா இருக்கியோ என்னடியா இருந்துட்டு போ. இங்க என்ன செஞ்சிட்டு இருக்க அத சொல்லு. நான் மாட்டின் ரேகை மூலமாக இக்குகைக்குள் நுழைந்தேன். ஆனால் என்னால் புதையலை எடுக்க முடியவில்லை. எனவே இக்குகையிலே நான் ஒரு பேயாக மாறிவிட்டேன் கட்டப்பா. பாஸ் பாத்தீங்களா பாஸ், அந்த டுண்டு நாட்டி நமக்கு முன்னாடி அந்த புதையல ஆட்டைய போட பார்த்திருக்கான்.
யாய் டுண்டு நாட்டி, உண்மைய சொல்லு, புதையல் எங்க ஒளிச்சு வச்சிருக்கா?
மன்னிக்கவும் கட்டப்பா, என்னால் புதையல் இருக்கும் இடத்தை சொல்ல முடியாது. ஏனென்றால் இக்குகையை காக்கும் ஒரு பேய் நான்.
சொல்ல முடியாதா? இப்ப பாரு, இந்த வெஸ்ட் கோஸ்ட் டைமண்ட் என்ன செய்யுது பாரு.
வாஹா, இதுதான் அந்த பாலிசி சொன்ன பெஸ்ட் காஸ்ட் டைமண்டா? பாண்டி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமால? அந்த வெஸ்ட் கோஸ்ட் டைமண்ட் யாரு கையில இருக்கோ அவியல பேய் ஒண்ணுமே செய்ய முடியாதுல.
டுண்டு நாண்டி, பேயா மாறியா பயமுறுத்துறா. இந்த டைமண்ட வச்சு உன்னை என்ன செய்யறான் பாரு. ஓ சும் ததா டுண்டு நாண்டி பேயே பயந்து ஓடிரு.
பயமா இருக்கு, பயமா இருக்கு. பாஸ், டுண்டு நாட்டி இருக்குதுன்னு சொல்றது கேட்டாலே காமெடியா இருக்கு பாஸ். ஐயா கட்டப்பா தம்பி, இப்ப பயமா இருக்கு, அதை கிட்ட கொண்டாடாதீங்க பாஸ். அந்த டைமண்ட வச்சு மிரட்டி டுண்டு நாட்டிய பட்ட மாதிரி பறக்க சொல்லுங்க பாஸ்.
என்னது பட்ட மாதிரி பறக்கணுமா?
இந்த ஒரே ஒரு டைமண்டுக்காக எம்புட்டு கஷ்டப்பட்டு நடிக்க வேண்டியது இருக்கு.
யாய் டுண்டு நாண்டி, காத்தாடி பட்ட மாதிரி பறந்து போ.
அது பாஸ், டுண்டு நாட்டியால உருண்டே போக முடியாது, அவ எப்படி பாஸ் பறந்து போவா? கட்டப்பா தம்பி, என்ன விட்டுருங்கய்யா, நான் புதையில இருக்கிற இடத்த சொல்லிடுறேன்.
அந்த பயம் இருக்கட்டும், சொல்லு, புதையல எங்க ஒளிச்சு வச்சிருக்காவ?
இதோ இப்படியே போனீங்கன்னா ஒரு பெரிய கதவை இருக்கும், அந்த கதவை திறந்து பார்த்துருந்தீங்கன்னா புதையல் இருக்கும்.
எலா டக்ளஸ், வாழ போவோம்.
என்னையால கிண்டல் அடிக்கிய, உங்களை இன்னைக்கு எப்படி பிடிக்கிறேன் பாருங்க. பொரியல்கள் ஜாக்கிரதையா.
எலா டக்ளஸ், புதையல்கள் ஜாக்கிரதைன்னு எழுதுறதுக்கு பதிலா பொரியல்கள் ஜாக்கிரதைன்னு எழுதி வச்சிருக்காவல.
பாஸ், அப்ப இந்த கதவுக்குள்ளதான் புதையல் இருக்குதா?
ஆமால, சீக்கிரமா கதவை தொற.
அண்டாக்கா குசும் அபுக்கா குசும் திறந்துட்டு சீசேம். பாஸ், கதவை திறந்துருச்சு பாஸ். வாங்க பாஸ், உள்ள போவோம்.
வாங்க கடத்தல் கட்டப்பா சார், உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம்.
பாஸ், என்ன பாஸ் புதையல் இருக்குன்னு சொன்னீங்க, கையில விலங்கோட போலீஸ் நிக்காவோ?
எலா டக்ளஸ், உனக்கு புரியல? அந்த டுண்டு நாண்டி மாதிரியே இந்த ரெண்டு போலீஸும் புதையலை தேடி பேயா மாறிட்டாவளாட்டுக்கு.
அப்போ இது பேய் போலீஸா?
எலா பேய் போலீஸ், இந்த வெஸ்ட் கோஸ்ட் டைமண்டோட சக்தி மூலியமா சொல்றேன், இந்த விலங்க உன் காலுக்குள்ள மாட்டிக்கிட்டு ராசா ராசா மன்மத ராசான்னு பாட்டு பாடி ஆடு. எலா உனக்கு எம்பிட்ட தைரியம் இருந்தா ஒரு போலீஸ் ஆபீசரை மன்மத ராசான்னு பாட்டு பாடி ஆட சொல்லுவான். யாய் டுண்டு நண்டி, அதுக்குள்ள காஸ்டியூம மாத்திட்டியா? சரி, உன்னோட பேய் போலீஸை எல்லாத்தையும் கூட்டு போக சொல்லு, இல்லனா இந்த டைமண்ட் சக்தி மூலியமா உங்க எல்லாரையும் அழிச்சிருவேன்.
எலா கடத்தல் கட்டப்பா, அது சாதாரண டைமண்ட் தானே, உன்னை எப்படி பிளான் போட்டு பிடிச்சோம் பாத்தியா? என்னது?
என்னது?